Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்தாரம்மன் என பெயர் வந்தது ஏன்? சுவாரஸ்யமான கதையை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். சம்பு எனும் தீவுக்கு அப்பால் கமலை எனும் சுனை அருகே மாணிக்கத்தாலான புற்று ஒன்று உள்ளது. அதில் விஷத்தன்மை கொண்ட ஐந்து தலை நாகம் ஒன்று பல காலமாகவே வாழ்ந்து வந்தது. அந்த ஐந்து தலை நாகம் பல காலமாக விஷத்தை சேமித்து வைத்திருந்தது. அந்த விஷமானது ஒரு அமுத கலசமாக மாறியது. ஒரு நாள் அந்த ஐந்து தலை நாகம் தன் வயிற்றில் இருந்த கலசத்தை ஈன்றெடுத்தது. அந்த நாகம் ஈன்றெடுத்த கலசத்திலிருந்து ஏழு அரக்கியர்கள் தோன்றினார்கள். ஏழு அரக்கியர்களும் வளர்ந்து பெரியவர்கள் ஆனார்கள். பின் அவர்களுக்கு திருமணம் நடந்து முடிந்தது. அரக்கியர்கள் எழுவருக்கும் நீலன், குமுதன், ஆதித்தன் என மூன்று பிள்ளைகள் பிறந்தார்கள். அரக்கியர்கள் அவர்களது பிள்ளைகள் மூவரையும் ஒரு வனத்தில் விட்டு மறைந்தார்கள். அந்த வனத்தில் உள்ள மூன்று குழந்தைகளும் ஆதரவற்றவர்களாக திரிந்து கொண்டிருந்தார்கள். அந்த வனத்தில் சக்தி முனி என்பவர் யாகம் செய்து கொண்டிருந்தார். அவர் செய்த யாகத்தில் வெளிப்பட்ட புகை விண்ணுலகத்தையே பிரமிக்க செய்தது. தேவர்களால் அந்த புகையை தாங்க முடியாமல் பார்வதியிடம் அவர்கள் முறையிட, பார்வதியும் வனத்திற்கு புறப்பட்டு வந்தாள். அங்கு வந்து அந்த யாகத்தையும் அதில் வெளிப்படும் புகையையும் அடக்க முயற்சி செய்தாள். அப்போது பார்வதியின் நெற்றியில் வியர்வை அரும்பியது. அந்த வியர்வை முத்து பூமியில் விழுந்தது. அதிலிருந்துதான் முத்தாரம்மன் தோன்றினாள். அந்த முத்தாரம்மனை ஆதரவற்றவர்களாக காட்டில் திரியும் அரக்கியரின் மூன்று பிள்ளைகளும் தாயாக இருக்கும்படி அனுப்பினாள் பார்வதி. பார்வதியின் கட்டளையின்படி முத்தாரம்மன் அந்த வனத்திற்கு புறப்பட்டாள். நீலன், குமுதன், ஆதித்தன் ஆகிய மூன்று குழந்தைகளும் ஆதரவற்றவர்களாக இருப்பதை கண்டுபிடித்தாள் முத்தாரம்மன். முத்தாரம்மன் வனத்தை அழித்து முப்புற கோட்டை ஒன்றை அமைத்தாள். சிவபெருமான் முத்தாரம்மனின் மகன்களையும் பேரன்களையும் எரித்து சாம்பலாக்கினார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.